சிலை வழிபாடு 4-ஆம் பாகம். சிலை வழிபாட்டை குறித்து நாம் பேசுகையில் திரு விவிலியம் கூறுகிற இரு பெரும் மாமனிதர்களைப் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஒன்று, சாலமோன் பேரரசன். இவர் 10ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்துவுக்கு முன் வாழ்ந்தார் என்று விவிலிய ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். சிலை வழிபாட்டை குறித்த பகுதிகளை முதல் அரசர் நூல் 3, 4, 7, 9, 11 அதிகாரங்களில் வாசிக்கிறோம். தாவீதின் இறப்பிற்குப் பிறகு சாலமோனின் ஆட்சி நிலை நிறுத்தப்பட்டது. அப்போது சாலமோன் எகிப்து மன்னனான பார்வோனின் மகளை மணந்து பார்வோனுடன் உடன்பாடு செய்து கொண்டார். இதுவே ஞானத்துக்கு பெயர் பெற்றிருந்த சாலமோனின் அழிவுக்கு ஆரம்பமாயிருந்தது. அவர் யூப்ரத்தீசு தொடங்கி பெலிஸ்தியரின் நாடு மற்றும் எகிப்தின் எல்லை வரையிலும் இருந்த நாடுகள் மேல் ஆட்சி செலுத்தி வந்தார். அந்நாடுகள் சாலமோனுக்கு கப்பம் கட்டி அடிபணிந்து வந்தன. இவ்வாறு தனது எல்லைகளை விரிவாக்கிக் கொண்டு திப்சாவிலிருந்து காசா வரையிலும் யூப்ரதீசின் மேற்குப் புறத்தில் உள்ள நாடுகள் அனைத்தின் மீதும் அந்த ஆற்றுக்கு மேற்கே இருந்த அரசுகள் அனைத்தின் மீதும் அவர் ஆட்சி செலுத்தி வந்தார்.
அரசர் சாலமோன் அயல்நாட்டுப் பெண்கள் பலர் மேல் மோகம் கொண்டார். பார்வோன் மகளை மணந்ததுமன்றி மோவாபியர், அம்மோனியர், ஏதோமியர், சீதோனியர், இத்தியர் ஆகிய பல நாட்டுப் பெண்களையும் மணந்தார். கடவுளின் கட்டளைகளை புறந்தள்ளி பல நாட்டுப் பெண்கள் மீது மையல் கொண்டிருந்த சாலமோனரசருக்கு 700 அரசகுல பெண்கள் மனைவியராகவும் 300 பெண்கள் வைப்பாட்டிகளாகவும் இருந்தார்கள். அப்பெண்கள் அவரது இதயத்தை தவறான வழியில் திருப்பிவிட்டார்கள். அதாவது, அவர் முதுமை அடைந்தபோது அவருடைய மனைவியர் அவர் இதயத்தை வேற்றுத் தெய்வங்களை பின்பற்றும்படி மாற்றிவிட்டனர். அவர் சீதோனியரின் தேவதையான அஸ்தரேத்தையும் அம்மோனியரின் அருவருப்பான மில்கோமையும் வழிபடலானார். இவ்வாறு சாலமோன் ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதைச் செய்தார். மேலும் எருசலேமுக்கு எதிரில் இருந்த மலையில் மோவாபியரின் அருவருப்பான கேமோசுக்கும் அம்மோனியரின் அருவருப்பான மோலேக்குக்கும் தொழுகை மேடுகளைக் கட்டினார். இப்படியே தங்கள் தெய்வங்களுக்கு தூபம் காட்டி பலியிடுவதற்காக வேற்றினத்தாரான தம் மனைவியர் எல்லாருக்கும் சாலமோன் இவ்வாறு செய்து கொடுத்தார். இவ்வாறு சாலமோன் எருசலேமில் இருந்து கொண்டு இஸ்ரேல் முழுவதன் மீதும் 40 ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார். ஆகவே அந்த 40 ஆண்டுகளில் அவரது அரசாட்சி விரிவடைந்தது போன்று பலவித உண்மைக்கு புறம்பான வேற்று தெய்வ வழிபாடுகளும் பலுகிப் பெருகி வேரூன்றின.
9ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் முன்னுரைத்தது போன்று இஸ்ரேல் என்னும் ஒன்றுபட்ட நாடு சாலமோனுக்குப் பிறகு இல்லாமல் போனது. அது வடக்கில் இஸ்ரேல் என்றும் தெற்கில் யூதா என்றும் பிளவுண்டது. இவ்வினத்தார் தங்கள் மூதாதையரை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை விட்டு விலகி வேற்றுத் தெய்வங்களை வழிபட்டு வணங்கி அவற்றுக்கு ஊழியம் செய்தனர். எனவே ஆண்டவர் இத்துன்பங்களையெல்லாம் அவர்களுக்கு வரச் செய்திருக்கிறார் என்று மக்களை கூறிக்கொள்வது காரணத்தை தெளிவாக்குகிறது அல்லவா? மற்றொரு மாபெரும் மனிதர் எலியா இறைவாக்கினர் ஆவார். அவரைக் குறித்து முதல் அரசர் நூலில் 17ஆம் அதிகாரம் முதல் வாசிக்கிறோம். அவர் கிறிஸ்துவுக்கு முன் 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக வரலாறு கூறுகிறது. அவ்வமயம் ஆகாபு அரசன் சமாரியாவிலிருந்து வடக்கில் இருந்த இஸ்ரேல் மக்களை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவ்வரசனின் மனைவியான ஈசபேல் பாகால் என்னும் வேற்று தெய்வ வழிபாட்டை கொணர்ந்திருந்தாள். மிகவும் கொடூர இதயம் கொண்ட அவள் தனது கணவராம் ஆகாபிடம் கூட கண்டிப்புடன் நடந்து கொண்டாள். அவளது முயற்சியால் இஸ்ரேல் நாடெங்கும் பரவியிருந்த பாகால் என்னும் தெய்வ வழிபாட்டை ஒழிக்க முயன்றவர்தான் எலியா இறைவாக்கினர். எத்தனை நாள் இரு மனத்தோராய் தத்தளித்துக் கொண்டிருக்கப் போகிறீர்கள்? ஆண்டவர்தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள். பாகால்தான் என்றால் அவன் பின்னே செல்லுங்கள் என்று கூறி இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் கார்மெல் மலைமேல் ஒன்று கூட்டினார். ஆண்டவரின் திருவாக்கினருள் நான் ஒருவன்தான் எஞ்சியிருக்கிறேன். பாகாலின் பொய்வாக்கினரோ 450 பேர் இருக்கின்றனர் என்று அறைகூவல் விட்டார். பின்பு எல்லா மக்களும் கார்மெல் மலை மீது ஒன்று கூட சவால் ஆரம்பமானது. காலை முதல் மாலை வரை பாகாலின் பொய்வாக்கினர் தங்கள் கடவுளின் பெயரை கூவி அழைத்து உளறிக் கொண்டிருந்தனர். ஆனால் வானத்தினின்று நெருப்பு எதுவும் அவர்கள் இட்ட பலியை சுட்டெரிக்கவில்லை. இப்போது எலியா தான் ஒத்துக்கொண்டது போன்று ஒரு பலிபீடத்தை எழுப்பி அதைச் சுற்றிலும் 3 முறை தண்ணீர் நிரப்பி காளை மாட்டை துண்டு துண்டாக வெட்டி பலிபீடத்தின் மீது அடுக்கி வைத்தார். பிறகு ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரேல் என்பவர்களின் கடவுளாகிய ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுள் நீரே என்றும் இவற்றையெல்லாம் நானும் வாக்கின்படியே செய்தேன் என்றும் இன்று விளங்கச் செய்யும். நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனத்தை மீண்டும் மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறியும்படி எனக்கு பதில் தாரும். ஆண்டவரே, எனக்குப் பதில் தாரும் என்றார். உடனே ஆண்டவரின் நெருப்பு கீழே இறங்கி அந்த எரிபலியையும் விறகு கட்டைகளையும் கற்களையும் மணலையும் சுட்டெரித்து வாய்க்கால் நீரையும் வற்றச் செய்தது. இதைக் கண்டவுடன் மக்கள் அனைவரும் முகங்குப்புற விழுந்து, ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்றனர். அப்போது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் பொய்வாக்கினருள் எவனும் தப்பியோடாதபடி அவர்களைப் பிடியுங்கள் என்றார். மக்கள் அவர்களை பிடித்துக் கொடுக்க, எலியா அவர்களை கீசோன் ஓடைக்கு கொண்டு போய் அங்கே கொன்றார்.
இந்த வரலாற்று உண்மையை முதல் அரசர் நூலில் 18ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இவ்வாறு இப்புத்தகம் எவ்வாறு சாலமோன் பேரரசனால் ஒழுங்கீனமான சிலை வழிபாட்டு முறைகள் வேரூன்றி வளர்ந்தனவென்றும், தண்ணீர் மடைமாற்றுவது போன்று பொய்வாக்கினரால் உண்மையான கடவுளிடமிருந்து மக்களின் மனத்தை வேற்று தெய்வ வழிபாடுகளுக்கு மாற்றியதைக் காண்கிறோம். அவை கொணர்ந்த பல இழிவான செயல்களிலிருந்தும் வேறறுக்க எலியா இறைவாக்கினர் சவால்களை ஏற்று பாடுபட்டார் என்பதையும் காண்கிறோம். மேற்சொல்லப்பட்ட நிகழ்வு நமக்கு உணர்த்தும் படிப்பினைகளாவன. 1. கடவுளாம் உண்மைக்கு முன் எதுவும் நிகரில்லை. 2. பொய் போதனைகள் நச்சு போன்று நம்மை அழிக்க வல்லவை. ஆகவே நாம் விழிப்பாயிருந்து அவற்றை விலக்க வேண்டும். 3. ஆரம்பத்திலேயே நாம் விழிப்பாய் இல்லையெனில் பயிர்கள் மத்தியில் வளரும் களைகள் போன்று பொய் போதனைகள் நம்மில் வேரூன்றி வளரும் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு நம்மையும் நமது வழிமரபினரையும் காத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். 4. வேத சாட்சிகளைப் போன்று நமது உயிரையும் உண்மையை முன்னிட்டு இழக்கத் துணிய வேண்டும். 5. கடவுளது போதனைகள் மீது எரியும் தீபமென பற்றுக்கொண்டு ஆவலுடன் கடவுளுக்குச் சான்று பகர தயாராய் இருக்க வேண்டும். சாத்தானுக்குப் பொய் பேசுவது இயல்பாய் இருக்கிறது. பொய்யைச் சோடித்து உண்மையைப் போன்று திரு விவிலிய வார்த்தைகளைக் கொண்டு பேசுவதே அவனுடைய இயல்பு. இதையே இயேசு ஆண்டவர் சாத்தான் ஒரு பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம் என்று கூறுகிறார். யோவான் 8:44. ஆகவே தூய யோவான் தனது முதல் திருமுகத்தில் கூறுவது போன்று நம்மை ஏமாற்றுபவர்களைக் குறித்து எச்சரிக்கையுடன் வாழ்வோமாக. தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாகச் சொல்லிக் கொள்ளும் எல்லாரையுமே நம்பிவிடாதீர்கள். அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள். ஏனெனில் போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை ஏற்றுக்கொள்ளும் தூண்டுதல் அனைத்தும் கடவுளிடமிருந்து வருகிறது. 1 யோவான் 4:1-2 முடிய. ஆகவே பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மைப் போல வாழ்ந்த மனிதரான இயேசு கிறிஸ்துவை திருச்சுரூபங்களில் வடித்துக் காண்பதும் தியானித்து செபிப்பதும் விரைந்து புனித வாழ்வை அடைந்து பிறரன்புச் செயல்களில் ஈடுபட நமக்கு பெரும் உந்துதலாய் இருக்கும்.
எனவே சாலமோன் பேரரசன் தன் மனைவியருக்கு பணிந்து கோவில்களை எழுப்பி வணங்கி வழிபட்ட அருவருப்புமிக்க தெய்வ சிலைகளுக்கும் நாம் வணங்கும் இயேசு மற்றும் புனிதர்களின் திருச்சுரூபங்களுக்கும் வேறுபாடுகள் உண்டு என்பதை மனத்தில் இருத்துவோமாக.